அடங்கமறு அத்துமீறு விசிகா கும்பல். ஜனநாயகம் கருத்து சுதந்திரம்ன்ற பேர்ல யாரை வேணாலும் கேள்வி கேட்கலாம், எதை பத்தி வேணாலும் பேசலாம் அப்படின்றதெல்லாம் உங்களுக்கு மட்டும்தான் மொத்தமா குத்தகைக்கு இருக்கா? உங்களை பார்த்து நியாயமா யாராவது ஒருத்தர் ஒரு கேள்வியை எழுப்புனா உடனே அவங்கள கும்பலா சூழ்ந்துட்டு மிரட்டுவீங்க, அந்த இடத்த விட்டு விரட்டி அடிப்பீங்களா? ஒரு கள்ளச்சாராய மரணம் நடந்திருக்கு, உங்களுக்கு எப்படி பாதிக்கப்பட்ட மக்களை வந்து ஒரு கட்சி தலைவரா போய் நீங்க வந்து அந்த இடத்துல புண்பட்டிருக்கக்கூடிய மக்களை பார்த்து ஆறுதல் சொல்லணும் அப்படின்ற இதுல நீங்க எப்படி போனீங்களோ அதே மாதிரிதான் அந்த பாதிப்பை பார்த்து மனம் கலங்கின ஒரு பெண் ஊடகவாதி உங்களை பார்த்து நியாயமா ஒரு கேள்வியை எழுப்புறாங்க. இதுல என்ன பிரச்சனை உங்களுக்கு? அவங்க என்ன கேட்டாங்க? விசிகா கட்சின்ற உங்களுக்குன்னு நாலு ச சட்டமன்ற உறுப்பினர்கள் இருக்காங்களே, சட்டமன்ற கூட்டத்தொடர் இப்ப நடந்துட்டு தானே இருக்கு, அங்க எந்த கேள்வியும் கேட்காம முதலமைச்சர் எதுவும் கேட்கல, இத்தனைக்கும் நீங்க கூட்டணி கட்சியில இருக்கீங்க, அங்க எதுவும் கேட்காம பேசாம இங்க வந்து இவங்களை பார்த்து ஆறுதல் சொல்றதுனாலயோ வெளியே வந்து இப்படி பேட்டி கொடுத்துறதுனாலயோ என்ன நடந்துற போது, இதெல்லாம் எதுக்கு, என்ன பிரயோஜனம் அப்படின்னு ஒரு நியாயமான கேள்வியை அவங்க ஆதங்கத்தை தானே கேள்வியை எழுப்புனாங்க. அதை கூட உங்களால எதிர்கொள்ள முடியல, அந்த ஜனநாயகத்தை கூட மதிச்சு உங்களுக்கெல்லாம் இது பண்ண முடியலன்னா உங்களுக்கெல்லாம் எதுக்கு கட்சி அரசியல்? வெக்கமா இல்லை உங்களுக்கு? ஒரு அவங்க என்ன கேட்டாங்க? அநாகரிகமா எதனா உங்ககிட்ட பேசுனாங்களா? உங்க கட்சி கொள்கை எதனா எதிர்த்து பேசுனாங்களா? இல்ல அந்த இடத்துல உங்களோட வருகையை எதிர்த்து ஏதாவது விமர்சனம் பண்ணாங்களா? எதுவுமே இல்லை. கையில நாலு எம்எல்ஏவை வச்சுட்டு எதுக்கு சார் இப்படி இங்க வந்து பார்த்து பேசிட்டு பேட்டி கொடுத்துறதுனால என்ன ஆயிட போகுதுன்னு ஒரு கேள்வி எழுப்புனாங்க. ஏன் அந்த ஜனநாயகம் கருத்து சுதந்திரத்தை மதிச்சு நடத்துற பண்பு கூட உங்ககிட்ட இல்லையா? காஷ்மீர்ல இருந்து கன்னியாகுமரி வரைக்கும் எங்க என்ன நடந்தாலும் நீங்க கேள்வி எழுப்பலாம், விமர்சனம் வைக்கலாம், கேட்டா ஜனநாயகம்னுவீங்க. அமெரிக்கா ஆப்கானிஸ்தான் விவகாரத்துல இருந்து இஸ்ரேல் பாலஸ்தீன விவகாரம் வரைக்கும் ரோட்ல இறங்கி போராட்டம் பண்ணுவீங்க, கேட்டாக்கா மனிதாபிமானம்னுவீங்க. ஆனா பாதிக்கப்பட்ட களத்துல நிற்கக்கூடிய ஒரு ம மக்களுக்காக ஒருத்தர் வந்து உங்ககிட்ட ஒரு நியாயமான ஒரு கேள்வியை, அதுவும் ஒரு பெண் ஊடகவாதி எழுப்புனாக்கா அவங்கள வந்து கும்பலா சூழ்ந்துட்டு மிரட்டி அந்த இடத்த விட்டு விரட்டி அடிக்கிறீங்க, பிரச்சனை பண்ண வந்திருக்கியான்னு கேட்குறீங்க. வெக்கமா இல்லை உங்களுக்கு? உங்களுக்கு நியாயமா இந்த விஷயத்தை எதிர்கொள்றதுக்கான திராணி இருந்திருந்தா அந்த பெண்மணியை கூப்பிட்டு வச்சு அவங்களுக்கு பொறுப்பா பதில் சொல்லியிருப்பீங்க. அம்மா, நாங்க உண்மை கண்டறியும் குழுன்னு எங்க கட்சி சார்பாகவும் ஒரு குழு வந்திருக்கு, அவங்க கேட்டு பேசி எங்களுக்கு அறிக்கை கொடுத்ததுக்கு அப்புறம் நான் முதலமைச்சரை பார்த்து பேசுவேன், தேவையான நடவடிக்கை நான் எடுப்பேன், நான் பாதிக்கப்பட்ட மக்களோட இருக்கேமா அப்படின்னு சொல்லியிருக்கணும். ஒரு நல்ல அரசியல்வாதியா இருந்திருந்தா அதைத்தான் செஞ்சிருப்பாங்க. குறைஞ்சபட்சம் மனிதாபிமானம் இருக்கக்கூடிய ஒரு மனுஷனா இருந்திருந்தா அவனுக்கு அவனுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய ஒரு கும்பலா இருந்திருந்தா கூட என்ன சொல்லியிருப்பாங்க? நாங்க கேட்டுட்டு பேசிட்டு இருக்கோமா, நேரம் கேட்டிருக்கோம் சட்டசபையில, எங்களுக்கு இன்னும் நேரம் ஒதுக்கல, நாங்க நிச்சயமா இதை பத்தி பேசுவோம், நாங்க ஒன்றும் கண் துடைப்புக்காக வரலமா அப்படின்ற மாதிரி ஒரு சமாதானத்தை சொல்லியிருக்கணும். உங்களுக்கு இருக்கிற ஆதங்கம் எங்களுக்கும் இருக்குமா அப்படின்றத பேசி புரிய வச்சிருக்கணும். இது எதுவுமே இல்லாம என்ன பிரச்சனை பண்ண வந்திருக்கிறியா அப்படின்னு கேட்டு பேசி அங்கிருந்து போலீஸ் வந்து அந்த தெருமுனை வரைக்கும் தள்ளிட்டு போற மாதிரி பண்ணியிருக்கீங்க அப்படின்னா இதுதான் நீங்க பெண்களை மதிக்கிற லட்சணம், ஜனநாயகம் கருத்து சுதந்திரத்தை பத்தி பேசுற யோகியதை இதுதானா?
உங்களுக்கு பதில் சொல்றதுக்கு துப்பு இல்லைன்னா நேரா கூப்பிட்டு வச்சு விஷயத்த சொல்லிட்டு இருக்கலாமே. யாராவது ஒரு கைத்தடியை விட்டு, இங்க பாருமா நீ சொல்றல்ல நாலு எம்எல்ஏ எங்க கையில இருக்குன்னு, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் பத்தி கேட்காம பேசாம கூட்டணி தர்மத்தை வந்து தோழமை சுட்டுதல் பண்ணிட்டு இருக்கிறதுனால தான் எங்களுக்கு இன்னைக்கு நாலு எம்எல்ஏ இருக்கு. ஒருவேளை நாங்க இந்த மாதிரி விஷயத்தை பத்திலாம் நாங்களும் எங்க தலைவரும் அவங்கள கேள்வி கேட்க பேச ஆரம்பிச்சிட்டோம்னா அடுத்த எலெக்ஷன்ல இந்த நாலு எம்எல்ஏ சீட்டு கூட கேட்க முடியாது, ரெண்டு எம்பி சீட்டு கூட எங்களுக்கு இருக்காது. நாங்க கூட்டணியில இருக்கும் போதே வந்து கொடிக்கம்பத்தை தூக்கின்னு தெரு தெருவா போற சூழல்ல இருந்துட்டு இருக்கோம். ஏதோ பட்டியல் சமூக மக்கள் வந்து அவங்க எங்களோட வாக்கு வங்கி அப்படின்றதுனால அவங்கள வச்சுதான் நாங்கள் ஓட் பேங்க் பாலிடிக்ஸ் பண்றோன்றதுனால நாங்கள் பேருக்கு பார்க்க வந்திருக்கோமே தவிர இதெல்லாம் வெறும் அரசியல் மா, இதெல்லாம் இதெல்லாம் உனக்கு தெரியாது, நீ கண்டுக்காம போயிடு அப்படின்னு சொல்லியிருந்தா கூட அந்த அம்மா ஓகே இவங்க யோகியதை இவ்வளோதான் போல அப்படின்னு அது அமைதியாக போயிட்டு இருக்கும். இது எதுவுமே இல்லாம அவ்வளோ பேர் கும்பலா சூழ்ந்துட்டு ஒத்த பொம்பளை வந்து இந்த மாதிரி ஒரு அரா அராஜகமா அநாகரிகமா இப்படி பேசுறீங்க, இப்படி நடந்துக்கிறீங்க அப்படின்னா இதுதான் நீங்க அரசியல் கட்சி நடத்துற யோகியதையா? ஒரு படிக்கிற பசங்க கிட்ட நல்லா படிங்கப்பா, விளையாடுங்கப்பா, கூடுதலா ஒரு தகுதி திறமையை பல திறமைகளை வளர்த்துக்கோங்க, வாழ்க்கையில நல்லா வாங்க அப்படின்னு சொல்லக்கூடிய வழி நடத்தக்கூடிய ஒரு தலைவர்கிட்ட நாங்க இந்த விஷயங்கள் எல்லாம் எதிர்பார்க்கலாம். ஆனா ஊரா வீட்டு பசங்களை வந்து அடங்க மறு அத்தும் இருன்னு விடலை பருவத்துல விவரம் தெரியாத இருக்கிற பசங்களை தூண்டி விட்டு அதுங்களும் கெட்டு குடும்பத்தையும் தெருவில் இழுத்து விட்டு சீரழிக்கிற மாதிரி விஷயத்த பண்ணிட்டு அதை வச்சு வந்து எப்படி அரசியல் ஆதாயம் தேடலாம் அப்படின்னு எதிர்பார்க்கக்கூடிய உங்ககிட்ட எல்லாம் இந்த ஜனநாயகம் கருத்து சுதந்திரம்ன்ற மாண்பெல்லாம் எதிர்பார்க்க முடியாது. அதை இன்னைக்கு வந்து சுகந்தி உங்களை கேள்வி கேட்ட நாச்சியாள் இல்லை, அவங்களுக்கு நடந்த இந்த நிகழ்வு மூலமா அவங்க பார்த்துட்டு இருக்கக்கூடிய எல்லாருமே தெரிஞ்சிட்டு இருக்காங்க. நீங்க பேசுறீங்க அண்ணாமலை ஐபிஎஸ் வந்து ஊடகவாதிகளை மரியாதை குறைவா நடத்துறாரு, மோடி ஊடகவாதிகளை சந்திக்காம ஓடி ஒளியிறாரு, வெக்கமா இல்ல உங்களுக்கு? அம்பேத்கர் அவரை நின்று கேள்வி கேட்டவங்களுக்கும் நின்று பொறுப்பா பதில் சொன்னாரு. கேள்வி கேட்க வேண்டிய இடத்துல நின்று நியாயமான கேள்விங்களையும் கேட்டாரு. அதனாலதான் இன்னைக்கு அவர் தேசிய தலைவரா இருந்துட்டு இருக்காரு. ஆனா இப்படி ஒரு சமூக மக்களை தவறா வழி நடத்திட்டு இந்த மாதிரி கேள்வி கேட்கறவங்களையும் இவங்க அராஜகமா நடந்துக்கிற உங்க யோகியதை எங்க இருக்கு அப்படின்றதுக்கு இந்த நிகழ்வு சாட்சியம். இனி நீங்க போற இடங்கள்ல எல்லா இடங்கள்லயும் இந்த மாதிரி யாராவது ஒருத்தர் கேள்வி கேட்டாங்கன்னா அப்ப தெரியும் உங்க ஜனநாயகம் கருத்து சுதந்திரம்ன்றத என்ன யோகியதையில நீங்க நடந்துட்டு இருக்கீங்க, பெண்களை அந்த அளவுக்கு நீங்க மதிச்சு மரியாதை கொடுக்குறீங்கன்ற யோகியதெல்லாம் இனிமே தெரிய வரும், பாத்துக்கோங்க. ஒரு அடங்குமாறு அத்துமீறுன்னு சொல்லி அடுத்தவங்களை ஏத்தி விடுறதோ இல்லை இந்த மாதிரி அட்ராசிட்டி பண்ணிட்டு பேசுறதுக்கு பேர் இல்லை துணிச்சல், ஆண்மை, தைரியம் அப்படின்றதெல்லாம். தன்னை எதிர்த்து நியாயமா ஒரு கேள்வி எழுப்பும் போது அதை நேர்மையா எதிர்கொண்டு அதுக்கு பதில் சொல்லணும். அதுக்கு துப்பு இல்லை அப்படின்னும் போது நம்ம யோகியதை என்னன்றது இன்னைக்கு தெரிஞ்சிருக்கும் வீட்டுல தமிழகத்துல இருக்கக்கூடிய மக்களுக்கு. இது இதுதான் கர்மா அப்படிங்கிறது.